வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா, நான் கடல் வஞ்சரம் எடுத்திருக்கேன். வஞ்சர மீன் வாங்கியிருக்கேன். பாருங்கள், இந்த மீனை இன்றைக்கி அரை கிலோ எடுத்திருக்கேன். இந்த மீனை நான் 4 பேர் சாப்பிட்ற மாதிரி குழம்பு செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா பாருங்கள், சின்ன வெங்காயம் பொடிசாக கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளியை பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு அரை முறி தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு சீரகம், பூண்டு ஒரு 3 பல் எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு 50 கிராம் ஊற வச்சு வச்சுருக்கேன். 50 கிராம் புளி எடுத்திருக்கேன். இதில் மல்லித்தூள் ஒரு 5 ஸ்பூனு, வத்தல் பொடி ஒரு 4 ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. இது மீன். வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்யணுங்கிறத இப்போ இதை வந்து மிக்சியில் நம்ம நல்லா அரைச்சிக்கிடுவோம். இதை அரைச்சிட்டு காமிக்க. இதுவும் இந்த வெங்காயமும் இதை மட்டும் அரைச்சிக்கிடுவோம். அரைச்சிட்டு என்னங்கிறது காமிக்க. வாங்க இப்போ என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். இப்போ நல்லெண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்ருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்து என்னென்னா, இப்போ கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு பொரியவும் வெந்தயம் போடுவோம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிடுவோம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருது. இப்போ ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிடுவோம். இப்போ வெந்தயம் லேசாக பொன் நிறமாக செவக்கட்டும். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகா கொஞ்சம் வாசனைக்காக போட்டிருக்கேன். இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை நல்லா வசக்கிக்கிடுவோம். இதை போட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா வசங்கட்டும். வெங்காயம் நல்லா வசங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வெங்காயம் நல்லா வசங்கிருச்சு. இப்போ இந்த ஒரு தக்காளியை போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த தக்காளி நல்லா வசங்கட்டும். இப்போ தக்காளி வசங்கும் போது உப்பு நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த உப்பு போட்டு வசங்கும் போது சீக்கிரம் நல்லா வசங்கிரும். பாருங்க, இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா பொடியை நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த பொடி எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கிடுவோம் நம்ம. இது லேசாக அப்படியே கருவிராமல் பொன் நிறமாக செவக்கணும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுது. பாருங்கள், இது எல்லாம் நல்லா அழகாக வந்துருச்சு. பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு மசாலா. இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கிடணும்.
இப்போ இந்த புளியை நல்லா கட்டியாக கரைச்சி அதில் ஊற்றிடுவோம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கிடலாம். இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கட்டியாக கிரேவி மாதிரி இருக்குது. இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சி ஊற்றிக்கிடுவோம். பாருங்கள், குழம்பு நல்லா கூட்டி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு என்னென்னா உப்பு மட்டும் நம்ம அவ்வளோ கம்மியாக போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் கம்மியாக குறைச்சி போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்த உடனே நம்ம மீனை போட்டுக்கிடுவோம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கிடுவோம். இப்போ இது நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரும், நல்லா மூடி போட்டு வச்சாச்சு. கொதிச்சோடனே மீனை போட்டுக்கிடுவோம். இப்போ குழம்பு எப்படி கொதிச்சிருச்சுன்னு பார்த்துடலாமா? பார்த்துட்டு மீனை போட்டுருவோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், இவ்வளோ அழகாக நல்லா கொழு கொழுன்னு கிரேவி மாதிரி இருந்துருச்சு. பாருங்கள், கொழு கொழுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் என்னென்னா மீனை சேர்த்துக்கிடுவோம். நம்ம இப்போ இந்த மீனை அதில் போட்டுக்கிடுவோம். இப்போ மீனை போட்டு நல்லா ரெண்டு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். நம்ம அடுப்பை ரொம்ப கூட்டி வைக்கக்கூடாது. கூட்டி வச்சிட்டோம்னா மீன் அப்படியே உலஞ்சிரும். நம்ம அடுப்பை சிம்மில் தான் போடணும். நல்லா சிம்மில் இருந்து அதை அப்படியே கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு பார்ப்போம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க பாருங்கள். இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீன் வந்ததுக்கப்புறம் என்னங்கிறது காமிக்க. இப்போ குழம்பு திறந்து பார்ப்போம். 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்து இப்போ மீன் நல்லா உள்ளே போயிடுது. வெந்த உடனே மேட்டாக்கில் கிடந்தாலும் உள்ளே நல்லா போயிடுச்சு. இப்போ லேசாக இதை அப்படி சுற்றி லாத்தி விடுவோம். பாருங்கள், இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படி நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் என்னங்க கடைசி மல்லியில் கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். பாருங்கள், இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு மல்லி இலை கருவேப்பிலை நம்ம போட்டுக்கூட. பாருங்கள், எண்ணெய் பூரா அப்படி பிரிஞ்சு வருது. கருவேப்பிலை போட்டு இப்போ மல்லி இலை போட்டுக்கிடுவோம். அவ்வளோதாங்க. இந்த மீன் குழம்பு எப்படி செய்யணுங்கிறத உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பீஸ் மீன் எடுத்து பாருங்க, இந்த கிரேவியே அவ்வளோ பாருங்கள், எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட். அது மண்சட்டியில் வைக்க குழம்பு கேட்கவா செய்யணும். இது இன்னும் கொஞ்சம் அப்படியே இருக்கும்போது பாருங்கள், ஆறுன பிறகு நல்லா கொழு கொழுன்னு ஆயிரும். இந்த குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் அவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு எப்படி செய்யணுங்கிறத நான் விவரம் சொல்லியிருக்கேன், செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ அந்த மீன் குழம்பு நல்லா ஆறுன பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், அப்படி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு எவ்வளோ அழகாக எண்ணெய் முதந்து வந்திருக்கு பாருங்கள். இது இருக்க இருக்க இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வச்சு 5 நிமிஷத்துலேயே இவ்வளோ எண்ணெய் அது தெளிஞ்சு வெளியே வருதுன்னா இன்னும் அப்படியே இருக்க இருக்க எண்ணெய் அப்படி முதந்து வெளியே வரும்.